உங்கள் வாக்கு, சாராயம் வியாபாரிக்க உங்கள் வாக்கு. என் அன்பு உறவுகளே, இந்த தூத்துக்குடி மண்ணில் மது போதை இல்லாத தூத்துக்குடி மண்ணாக நாம் உருவாக்க வேண்டும். இல்ல, நீங்க போங்க, நீங்க போங்க, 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 நீங்க போங்க. எனது
ஏன்னா அதை எடுத்து விடுங்க, ஸ்டாண்ட் எடுத்து விடுங்க.
தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக வெற்றி வேட்பாளராக களம் காணக்கூடிய மருத்துவர் ரொபினா ரூஜேன் அவர்களுக்கு இந்த முறை நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னம். அண்ணன் செந்தமிழன் சீமானின் வெற்றி சின்னம் மைக் சின்னம். தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் மைக் சின்னம். நமது வெற்றி வேட்பாளர் மருத்துவர் ரொபினா ரூஜியன் அவர்களின் வெற்றி சின்னம் மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னம் மைக் சின்னம். கற்றவர்களின் சின்னம் மைக் சின்னம்.